வணக்கங்க, நான் ஆதித்யா மறுபடியும் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் பேசின வீடியோல நான் சில விவரக்குறிப்புகள் அதோட தரத்தை பத்தியும் நான் பேசியிருந்தேன். அது நம்மளோட பருத்தியை மறுபடியும் இந்த உலகம் முழுக்க ரொம்ப பிரபலமாக்குறதுக்காக Kasturi Cotton Bharat கொடுக்க போகுது. முதல் விஷயம் என்னன்னா, நம்ம கஸ்தூரி காட்டன் பாரத்ல தரமான நீளமான ஸ்டேபிள் காட்டன் 30+ mm அப்புறம் 29+ mm மட்டும்தான் அவங்க விவசாயம் பண்றாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நீளமான ஸ்டேபிள் காட்டன்ல செய்யற பெட்ஷீட் அப்புறம் அப்பேரல் இதெல்லாம் கிழியறதுக்கு வாய்ப்பு குறைவு. இதுல துளைகள் குறைவு, சுருக்கமும் குறைவு. இதோட நிறமும் பல நாளைக்கு அப்புறம் தான் மங்க ஆரம்பிக்கும். இத பல அம்சங்களா இன்னும் அதிகமான அளவுக்கு இதை மேம்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு micronaire value, RD value, fibre strength, uniformity index, trash அப்புறம் ஈரப்பதம் போன்றவை. அதோட உங்க பருத்திகளுக்கு கஸ்தூரி காட்டன் பாரத்தோட மார்க் பெறுவதற்கு சுயேட்சையான NABL அங்கீகாரம் பெற்ற ஆய்வகங்கள் மூலமா ஜின்னிங் கட்டத்துல சோதனைகள் மேற்கொண்டு சான்றளிக்கப்பட வேண்டும். அப்புறம் சந்தேகமே இல்லாம பிளாக் செயின் டெக்னாலஜி அப்புறம் QR கோடு மூலமா நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு இது சிறந்த தரமான இந்திய பருத்தி தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற நம்பிக்கை வரும். அடுத்த வீடியோல இதை விட அதிகமான விவரங்களை நான் உங்களுக்கு கொடுக்கறேன். மேலும் விவரங்களுக்கு www.kasturicotton.com visit பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கஸ்தூரி காட்டன் பாரத்தை உலக பிரபலமாக்குவோம்.